ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து எள்ளு கருப்பட்டி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று எள்ளு, ஒன்று கருப்பட்டி. இதுக்கு நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை எள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் பேக்கெட் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சிரட்டை கருப்பட்டியை கருப்பட்டியை வந்து இடித்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்ஸி ஜாரில் ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த எள்ளு கருப்பட்டி வந்து ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருப்பட்டி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த எள்ளு வந்து நல்லா வறுத்து ஆற வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் இதை போட்டு அரைக்கக்கூடாது, ஏன்னா எள்ளுலேருந்து அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஜஸ்ட் ஒரு மூணு பல்ஸ் அந்த மாதிரி மட்டும் கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்தால் போதுமானது. ஸோ வந்து உங்களுக்கு periods வந்து தள்ளி போயிடுச்சு, periods வந்து வரல, periods வந்து ரெகுலரைஸ் பண்ண உங்களுக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த எள்ளு கருப்பட்டி வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து இதுக்கு உங்களுக்கு வந்து periods வந்து ரெகுலரைஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கருப்பட்டி வந்து உங்கள் கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஸோ இது ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஃபுட்டுன்னு வந்து சொல்லலாம். இது வந்து அப்படியே நீங்கள் நிறைய பண்ணி ஸ்டோர்லாம் ப பண்ணி வைக்க தேவையில்லை. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பேட்ச் பேட்சாக பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு வெளியே வைக்கலாம், ஒன்றுமே கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டூ த்ரீ டேஸ்லாம் நீங்கள் வைக்க மாட்டீங்க, ஏன்னா இதை சாப்பிட்டாலே அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். ஸோ இது வந்து அப்படியே பவுடர் ஃபார்மில் நீங்கள் ஸ்பூனால் எடுத்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கையால் உருண்டைகளாக பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. ஸோ கட்டாயம் பெண்கள் எல்லோரும் வந்து இந்த ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். So thank you so much for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.